ஹலோ மக்களே, என்னாச்சு பாஜகவிற்கு? தமிழக அரசியலில் யாருமே எதிர்பார்க்காத திருப்பம் திடீர்னு இப்படி ஆயிடுச்சே. சென்னை தமிழ்நாடு பாஜகவில் யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்து வருகின்றன. முக்கியமாக லைம்லைட்டில் தமிழ்நாட்டில் இருந்த பாஜக சட்டென சைலண்டான சம்பவம் விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது. தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai வெளிநாடு செல்ல உள்ளார். லண்டனில் அவர் சில நாட்கள் தங்கி இருக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு பாஜகவில் இருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து நீக்கப்பட்டு வருகின்றனர். பாஜக தலைவர் annamalai அடுத்தடுத்து பல நிர்வாகிகளை நீக்கி வருகிறார். கடந்த வாரம் தலைவர் annamalai சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் கல்யாணராமன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு மாநில தலைமையினை பற்றியும் கட்சிக்காக பணியாற்றுபவர்கள் மீதும் தகுந்த ஆதரவுகள் என்று சமூக வலைதளங்களில் அவதூறாக பரப்பி வருகிறார் என்று நீக்கப்பட்டார். அதன் பின் பிற பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில பொதுச் செயலாளர் திருச்சி எஸ் சூர்யா கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவதால் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுகிறார் என்று annamalai அறிவித்தார். உட்கட்சி மோதல். தமிழ்நாட்டில் annamalai தமிழிசை சவுந்தரராஜன் இடையே மோதல் நிலவி வருகிறது. தமிழ்நாட்டில் பாஜக செயல்பாடு குறித்து மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்துள்ளார். அதில், நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர். நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம். கட்சி என்ற தலைவர்கள் மீது தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் மாநில தலைவராக எச்சரிக்கிறேன் என்றெல்லாம் விமர்சனம் செய்தார். annamalai ஆப்சண்ட். இதற்கிடையில் இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் annamalai படிக்க உள்ளார். இது தொடர்பாக பிரபல தமிழ் ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், சர்வதேச அரசியல் என்ற படிப்பை படிக்க annamalai செல்கிறார். அது சான்றிதழ் படிப்பு. சில மாதங்கள் அங்கு தங்கி படிக்க வேண்டும். இந்தியாவிலிருந்து பன்னெண்டு அரசியல் தலைவர்களை ஆக்ஸ்போர்ட் அழைப்பது வழக்கம். அப்படி annamalai இந்த முறை நிர்வ தேர்வாகி உள்ளார். இதற்காக annamalai நாலு ஐந்து மாதங்கள் அங்கேயே இருக்க உள்ளார். பாஜகவிற்கு என்னாச்சு? இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு பாஜகவில் யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்து வருகின்றன. முக்கியமாக லைம்லைட்டில் தமிழ்நாட்டில் இருந்த பாஜக சட்டென சைலண்டான சம்பவம் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பாஜக பெரிதாக போராட்டம் செய்யவில்லை, உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. ஆளுநரை சந்தித்த பின் இந்த விவகாரத்தில் பாஜக சைலண்ட் ஆகிவிட்டது. Thank thank you.